தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வணக்கம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் தொன்மையான தேவாரப் பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் வட குரங்காடுதுறை என்ற ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு தயாநிதிஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் பண்ணப் போகிறோம். கும்பகோணத்திலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்தலம். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் இது. வாலி வணங்கிய தலம் இது. இத்தலத்தில் வாலி இறைவனை வழிபடும் சிற்பமும் காணப்படுகிறது. இத்தலத்தின் தலவரலாற்றின்படி ஒருமுறை சிவபக்தையான கர்ப்பிணி பெண் ஒருவர் இத்தலத்தின் வழியே கடந்து செல்லும் பொழுது வெயிலின் தாக்கத்தினாலும் களைப்பின் மிகுதியாலும் அப்பெண் மயக்கமடைகிறாள். இந்த நிலையில் இறைவன் அருளால் அந்த பெண் மயங்கி விழுந்த இடத்தின் அருகிலிருந்த தென்னை மரம் சாய்ந்து தென்னங்குலை தாழ்ந்து அதிலிருந்து இளநீர் வழிந்து அந்த கர்ப்பிணி பெண்ணின் மயக்கமும் களைப்பும் நீங்கியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக இத்தலத்தில் கர்ப்பிணி பெண்கள் வழிபட இறைவன் அருளால் அவர்களுக்கு நல்ல முறையில் ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்கும் என்று இத்தலத்தின் சிறப்பாக சொல்லப்படுகிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இத்தலத்தில் சோழ மன்னர்கள் மற்றும் பாண்டிய மன்னர்களின் கல்வெட்டுகள் காணப்படுகிறது. அதில் அம்மன்னர்கள் இத்தலத்தில் பூஜைகள் தவறாமல் நடைபெறுவதற்காக நிலங்களை தானமாக கொடுத்ததாக குறிப்புகள் காணப்படுகிறது. மீண்டும் ஒரு தேவார பாடல் பெற்ற திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.